வைக்கிறேன்னு சொல்ல, எனக்கு ஆட்டோவே நீங்கள் வைக்கக்கூடாது, நான் நடந்து தான் வருவேன். ஏசப்பா எனக்கு நல்ல காலு கொடுத்துருக்கிறாரு, நான் நடந்து தான் லதா வருவேன், வண்டிலையும் ஏற மாட்டேன் சைக்கிள்லையும் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு அதிகாலை ஜெபம் நடக்கும்போது அவங்களுக்கு பலன் இருக்கும்போது காலையில் 4 மணி 4:30 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க சபைக்கு. முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்க நைட்டே வந்து சபையில் வந்து படுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து அந்த 3 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் வந்து ஒரு காரியம் என்னென்னா, அவங்களுக்கு ரொம்ப கடைசியில் முடியாத ஒரு நிலைமை. அப்போ கூட நான் வந்து சபையில தான் இருப்பேன்னு சொல்லி ரொம்ப வைராக்கியமாக இருந்தாங்க. நாங்கள் சொல்லுவோம், நானும் மெட்டில்டாவும் திட்டினோம், அக்கா 2 இட்லியாவது சாப்பிட்டுட்டு நைட்டில் படுத்துக்கக்கா, நீங்கள் இருக்க வேணாம்னு சொல்ல, நாங்கள் நீங்கள் படுத்துங்க, ஆனால் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்துக்கக்கா, நைட்டு மட்டும் படுத்துக்கக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் இட்லி வாங்கி கொடுத்தோம். மெட்டில்டா போய் இட்லி வாங்கி கொடுக்கும்போது மரியாக்கா அந்த இட்லி எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு சண்டை போச்சு, நான் இந்த பக்கமே வரமாட்டேன் சபைக்கு, என்னை நீங்கள் ஏன் துரத்துறீங்க, என்னை ஏன் நீங்கள் சாப்பிட சொல்கிறீங்க, நான் வந்து சாவுற வரைக்கும் நான் இங்கே தான் வந்து சாப்பிடாம 3 நாள் ஃபாஸ்டிங் இருப்பேன், நான் செத்தா கூட பரவாயில்ல லதா, இங்கேயே நான் சாவுறேன், ஆனால் என்னை நீ சாப்பிட மட்டும் சொல்லாத, நீ சாப்பிட சொன்னேன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ நான் சொன்ன, மரியாக்கா நீ பரவாயில்லக்கா, நீ சாப்பிட்டா கூட பரவாயில்ல, சாப்பிடலன்னா கூட பரவாயில்ல, இங்கேயே இருக்கா, நீ போயிடாதக்கா சொல்லி லாஸ்ட்டு அதுதான். அப்போது அந்த அக்காவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட லாஸ்ட்டில் ஒரு வருஷம் வந்து நான் வந்து சபையில் வந்து என்னை தூக்கின்னு போய் என்னை படுக்க வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க அப்படி சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஆட்டோவில் வந்து மரியாக்காவை தூக்கின்னு வந்து படுக்க வச்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு மரியாக்கா. ஆனாலும் மரியாக்கா மாதிரி யாராலையும் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. அந்த காற்று அடித்தாலும் மழை அடித்தாலும் மரியாக்கா வந்து ஃபஸ்ட்டு கேட்டை தட்டும். பாஸ்டருக்கு ரொம்ப பிடிக்கும் மரியாக்கா. அப்போ மரியாக்கா சொல்லும், விளையாடும், எதை எங்கள் பாஸ்டர் அம்மா, எங்கள் அம்மா எதை காணோம், எதை எங்கள் அப்பா காணோம், எங்கள் அப்பா வந்து போயிட்டாரு அப்படி சொல்லி விளையாடும். யார் வந்து உம்முன்னு இருந்தாலும் மரியாக்கா வந்து நல்லா குரல் கொடுக்கும். சபையில் நல்லா கைத்தட்டி பாடுறது, அலேலியா சொல்கிறது மரியாக்கா தான். மரியாக்கா பிடிச்ச ஒரே ஒரு பாட்டு, பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கும், அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். யார் வந்து அந்த பாட்டு பாடினாலும் மரியாக்கா தான் இருக்கிற இடத்த விட்டுட்டு அந்த ஸ்தானத்தை விட்டுட்டு டான்ஸ் ஆடும் மரியாக்கா. ஆராதனை டைம்ல 2 கையும் அதுக்கு முடியலன்னா கூட 2 கையை தூக்கி நல்லா அசைத்து சத்தமா பாட்டு பாடும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியம் மரியாக்காக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கும் ஆண்டவர் வந்து அதோடைய வாஞ்சை என்னன்னா, போராடிச்சு உயிரோடு இருக்கும்போது என்ன போராடிச்சுன்னா, தான் மகன் வந்து தன்னுடைய நிலைமை சரியில்லை, அவனை சரி பண்ண சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அது உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ரொம்ப சத்தியம் சொல்லிச்சு மரியாக்கா. அது மட்டும் இல்லை, அவனுக்காக அதிகமா ஜெபம் பண்ணுச்சு. ஆனால் அது உயிர் இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியல. தான் மகனுடைய சந்தோஷத்தையும் பார்க்க முடியல. தான் வீட்டுக்காரர் வந்து குடிக்க கூடாது, என்கிட்ட மாசம் மாசம் வந்து சொன்னான், லதா அந்த ஆளுக்கு நீ திருவிருந்து கொடுக்காத, நைட்டெல்லாம் என்கிட்ட சண்டை போட்டான், நைட்டெல்லாம் குடிச்சிட்டு வந்தான், அவனுக்கு திருவிருந்தே கொடுக்காத லதா அப்படி சொன்னான். அக்கா அப்படி சொல்லக்கூடாதுக்கா, அவருக்காக ஜெபம் பண்ணுக்கா, திருவிருந்து கொடுக்காதது வந்து கர்த்தர் தான்க்கா, அவரே பார்த்து விளக்கணும், நான் பார்த்து விளக்கக்கூடாதுக்கா. அப்புறம் மாசம் மாசம் என்கிட்ட வந்து கூப்பிட்டு சொல்லிட்டு போவோம். மரியாக்கா வந்து அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு மரியாக்கா. ஆனா அது அவங்க வீட்டுக்காரர் எப்படின்னா திருத்தணும்னு பார்த்துச்சு. ஆனா அவர் வந்து இப்பதான் மனம் திரும்பி இருக்கிறார் அந்த குடியில இருந்து. ஆனாலும் பையனுடைய நிலைமை சரியில்லை சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபம் பண்ணும். ஒவ்வொரு நாளும் அழுவோம், லதா அந்த பையன் இப்படி இருக்கிறான் லதா, லதா அந்த பையன் வீட்டுல ஒரே சண்டை லதா, என்ன பண்றதுன்னு தெரியல லதா, அவனை நான் எவ்வளவு சொல்றேன் அவன் கேட்கவே மாட்டான் லதா, அந்த பையனால் தான் எனக்கு பிரச்சனை, அந்த பையனால் தான் எனக்கு பிரச்சனை, இந்த ஆளால தான் பிரச்சனை சொல்லி அப்படியே சொல்லிட்டு இருக்கோம் மரியாக்கா. கடைசியில அது வந்து கொளத்தூருக்கு வந்த நாள்ல இருந்து எங்களுக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து மரியாக்கா கஷ்டப்படதான் செஞ்சிச்சு. யாராலையும் அதுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இல்லாத போயிடுச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சு. அது வந்து ஒவ்வொரு நாளும் அந்த கஷ்டத்தை சொல்லும் போது கர்த்தர் வந்து எனக்கு நல்ல ஒரு பலன் கொடுத்துக்கிறார் லதா, நல்லா ஜெபிக்கிறேன் லதா, இன்னும் என் குடும்பத்துல வந்து நல்லா என் குடும்பத்தை ஆண்டவர் சரி பண்ணணும், என் வீட்டுல மாசம் மாசம் கூட்டம் நடக்கணும் லதா, அதுக்கு ஆசையா தான் மாசம்னா என் வீட்டுல கூட்டம் நடக்கணும் லதா, ஒரு மாசம் நடத்தணும், அதுக்கப்புறம் அடுத்த மாசம் சண்டை வந்தது லதா, அதனால நடத்தவே முடியல சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு மரியாக்கா. ஆனாலும் கர்த்தர் வந்து இப்போ என்னன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. மரியாக்கா இந்த பூமியில வாழும்போது நல்ல ஊழியத்தை செஞ்சது. கிராம ஊழியத்துக்கு வரும்போது நல்ல கடைசி வரைக்கும் சோர்வு இல்லாத பாஸ்டர் பின்னாடி போற அக்கா யாருன்னா மரியாக்கா மட்டும்தான். எல்லாரும் சோர்வாயிடுவோம், ஆனா எல்லாரையும் வந்து தட்டி சொல்லணும், என்ன நீங்க உட்காந்துட்டீங்க, எங்க பாஸ்டர் பாரு எப்படி நடக்கிறாரு பாரு, எங்க பாஸ்டர் பாரு எப்படி ஓடுறாரு பாரு, நீங்க என்ன உட்காந்துட்டீங்க அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட மரியாக்கா மறிச்சிட்டாங்க. ஆனாலும் மன வேதனை தான் எல்லாருக்கும். ஆனாலும் ஆண்டவர் மீண்டுமா மரியாக்கா இருக்கும்போது அந்த வீட்டை ஆண்டவர் எப்படி வச்சிருந்தாரோ எப்பவுமே ஜெபிக்கும். நாங்க எப்போ விசிட்டிங் வந்தாலும் மரியாக்கா உள்ள இருக்கோம், சீமோன் அண்ணன் வெளியே இருப்பாரு, எங்கன்னா ஜெபம் பண்ணுகிறாங்க மரியா அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறமா மரியாக்கா ஜெபம் பண்றதை விட்டுட்டு வந்து எங்ககிட்ட நல்லா பேசும், அன்பா இருக்கும். அதுக்கப்புறமா நாங்க பாட்டு பாடி ஜெபம் பண்ண சொல்லுவோம். பாஸ்டர்கிட்ட சொல்லுவோம், ஐயா இந்த பாட்டு பாடுங்க, அப்பா இந்த பாட்டு பாடுங்கன்னு சொல்லும். எங்க பாஸ்டர் அம்மா பாட வைங்க அப்படின்னு சொல்லும். பாட்டு பாடி தான் அதுக்கு ஜெபம் பண்ணாங்க. அப்படி ஜெபம் தொடங்கிட்டா கூட சொல்லும், பாட்டு பாடாத ஜெபம் பண்ணக்கூடாது, பாட்டை நிறுத்து, ஜெபத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு மரியாக்காவை இப்ப நம்ம இழந்து நிற்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் வந்து இந்த வீட்டுல ஜெபித்த இந்த வீட்டுல வந்து ஆண்டவர் வந்து நிலையா நிலைத்திருக்கணும். மீண்டுமா அந்த வீட்டை ஆண்டவர் என்ன பண்ணணும்னா சீர்படுத்தணும். ஏன்னா யோவான்ல சொல்றார் 16, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக.
நீங்க தேவனிடத்துல விசுவாசமா இருங்க, என்னிடத்துலயும் விசுவாசமா இருங்க. நிச்சயம் கர்த்தர் இந்த வீடு ஒரு பாழடைஞ்ச வீடா இருந்தாலும் கர்த்தர் திரும்பமாக சீர்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறார். அதுதான் ஆமோஸ்ல சொல்றாரு 9:12 நம்ம வாசிக்கலாம். ஆரோ நீ தான் கேட்கணும், இப்ப படிப்பாங்க அந்த வசனத்தை, நீ தான் என்ன பண்ணும், கவனிச்சு.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, அதன் திறப்புகளை அடைத்து, அதில் பழுதாய்ப் போனதை சீர்படுத்தி, பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. என்ன ஆண்டவர் சொல்றார் தெரியுமா ஆரோனே, இந்த வீடு வந்து ஜெபம் பண்ற ஒரு வீடு. இந்த இடத்துல வந்து ஊழியக்காரர் ரொம்ப நேசித்த ஒரு வீடு, ஊழியக்கார கனப்படுத்தின வீடு, கர்த்தரை கனப்படுத்தின இந்த வீட்டை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பாழாக்கக்கூடாது. ஏன்னா உங்க அம்மா வந்து இந்த இடத்துல முட்டி போட்டு ஜெபம் பண்ண வீட்டை நம்ம கெடுத்துட்டோம்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், நம்மளுடைய சரீரத்தை கெடுத்து போடுவார். ஆண்டவர் மீண்டுமா இந்த வீட்டை என்ன பண்ணியிருக்கிறாரு, சீர்படுத்திருக்கிறார். இந்த வீட்டுக்குள்ள எந்த அசுத்தத்தையும் நீ என்ன பண்ணக்கூடாது, நீயா இருந்தாலும் உங்க அப்பாவா இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, இதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இந்த வீடு எப்பவுமே என்ன எப்படி இருக்கணும், ஜெபிக்கிற ஒரு வீடா இருக்கணும். கர்த்தர் இந்த வீட்டுல வாசமா இருக்கணும். ஒரு இருட்டு இருக்குதுன்னா அந்த இடத்துல என்ன தான் இருக்கும், பிசாசு தான் வாசம் பண்ணும். லைட்டு போடாம இந்த வீடை என்ன பண்ணக்கூடாது, பாழாக்க கூடாது. தினந்தோறும் இந்த வீட்டுக்குள்ள லைட்டு போட்டு என்ன பண்ணும், நீயும் உங்க அப்பாவும் ஜெபிக்கணும். ஆண்டவரால முடியாத காரியமே ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் என்ன பண்ணாரு, உன் வாழ்க்கையை சீர்படுத்தணும்னா இந்த காரியத்தை நீ செய்யணும். ஏன்னா ஒரு வீடு வந்து பாழடைஞ்ச வீடு இருந்துச்சுன்னா அந்த வீடு எப்படி இருக்கும், குப்பையா இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கும், குப்பை தான் இருக்கும். அதுல யாருன்னா வாசம் பண்ண முடியுமா? யாருன்னா உள்ள இருக்க முடியுமா? ஏசப்பா வர முடியுமா? வர முடியாது. அந்த வீட்டுக்குள்ள அநேக அசுத்தம் இருக்கும், பிசாசம் தங்கியிருக்கும். ஆண்டவர் வந்து மீண்டுமா சொல்றாரு, உன் வாழ்க்கையை சீர் பண்ணணும், நம்ம வீட்டை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குள்ள எந்த அசுத்தமும் என்ன பண்ணக்கூடாது, உள்ள வரக்கூடாது. இந்த வீடு எதுக்குதான், ஜெபிக்கிறதுக்கு மட்டும் பரிசுத்தமா அந்த வீட்டை நீ என்ன பண்ணணும், வச்சுக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த வீட்டை சீர் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா ஒரு காலம் மோசஸ் வரும்போது சொன்னாரு, அக்கா அந்த வீட்டுக்குள்ள போவே முடியலக்கா, ஒரே ஸ்மெல்லுக்கா, அதனால சர்ச்சில் நடத்தலாமான்னு கேட்டாரு. இல்லப்பா, சர்ச்சில் நடத்தக்கூடாது, வீட்டில் தான்ப்பா நடத்தணும். முதல் வருஷம் அம்மாவுக்கு நடக்கிற காரியம் வீட்டில் தான் நடக்கணும், சபையில நடத்தக்கூடாது. இல்லக்கா ரொம்ப ஸ்மெல்லு, வீட்டுக்குள்ளே போக முடியாது. அந்த ஸ்மெல்லு அடிச்சு அந்த வீட்டை திரும்ப ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒழுங்கு பண்ணி கொடுத்துருக்கிறார். அந்த வீட்டை நீ கெடுத்தியானா உன் சரீரம் என்ன பண்ணுமா, கெட்டு போயிடும். ஏன்னா இந்த ஆலயத்துக்குள்ள யார் வாசம் பண்றது, ஏசப்பா வாசம் பண்றார். அந்த ஆலயத்தை கெடுத்து ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளை கெடுத்து போடுவார். ஒரு வீடு பாழடைஞ்சிருந்தா அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க, போறவங்க வரவங்களாம் குப்பையை தூக்கி போடுவாங்க இல்லையா?
அந்த வீட்டுக்குள்ள பாம்பு இருக்கும், பூரா இருக்கும், தேள் இருக்கும், நாய் போகும், பேய் போகும், எல்லாமே போகும். ஆனா கர்த்தர் இந்த கொடுத்த இந்த வீட்டை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் நாசப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய இருதயத்துல ரொம்ப பாரத்தோட தான் அவங்க சாகும்போது அவங்க நல்லாவே போகல. அவங்க பாரம்லாம் பிள்ளைங்களை குறித்து பாரம். அவர் மரியாக்காக்கு ரொம்ப வந்து ஜோசப்பை ரொம்ப பிடிக்கும். எங்க மருமகன் நல்லா என்னை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஜோசப் மேல ரொம்ப பாசம் உள்ள ஒரு மரியாக்கா. நாங்க சொல்லுவோம், மரியாக்கா வந்து பிள்ளைங்களை விட மருமகனை ரொம்ப நேசிக்குது அப்படிதான் நாங்க பேசுவோம். அதுக்கு வந்து ஜோசப்பும் மரியாக்கா ரொம்ப என்ன பண்ணாரு, நேசித்தார் இல்லையா? இப்போ வந்து அதுக்கு மரிக்கும் போது கூட அதோடைய இருதயத்துல வந்து ஆரோன் இப்படி உடம்பு சரியில்லை அப்படின்னு கேள்விப்பட்ட அந்த டைம் தான் அதுக்கு என்ன ஆச்சு, சரீரம் பாதிக்கப்பட்டுச்சு. இருதயத்துல அவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்ததுனால தான் அவங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு போனாங்க. அதனால திருப்பி நம்ம இன்னொரு ஆத்துமாவை என்ன பண்ணக்கூடாது, சாகடிக்க கூடாது. அவங்களுக்கு சாகிற வயசு கிடையாது, இன்னும் ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்துருப்பாரு. அம்மா சொன்னாங்க, எனக்கு என் உயிர் போனாலும் என் பையனுக்கு ஜீவனை கொடுக்கணும்னு சொல்லி ஏசப்பாட்ட நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆரோன் நீ செத்துருக்கணும், ஆனா மரியாக்கா போயிட்டு ஏசப்பா கிட்ட அழுது இருக்கிறாங்க. அதனால தான் கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, அவங்கள எடுத்துன்னு உனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறார். மீண்டும் ஆண்டவர் சொல்றாரு, உன் சரீரத்தை என்ன பண்ணக்கூடாது, கெடுக்கப்படக்கூடாது. நீ உண்மையா ஏசப்பா மேல விசுவாசம் வச்சீங்கன்னா ஆண்டவர் உன் வாழ்க்கையை சீர் பண்ணுவாரு, உன் வீட்டை சீர் பண்ணி கொடுப்பார் இல்லையா? இப்ப இருக்கிறதுக்கு உனக்கு ஒரே ஒரு ஆதரவு யாருன்னா உங்க அப்பா தான். மோசஸ் வந்து ஃபோன் பண்ணாதான் வர முடியும், ஜோசப்பும் மெட்டில்டாவும் ஃபோன் பண்ணாதான் வர முடியும். பக்கத்துல உனக்கு ஆதரவு கொடுக்கறது யாரு?
Father.
அப்பா அம்மாட்ட தான். அப்பாவையும் என்ன பண்ணக்கூடாது, நீ போற பாவத்துல நீயே வந்து ஷேர் பண்ண சொல்லி என்ன பண்ணக்கூடாது, அப்பாவையும் ஒரு நாள் என்ன பண்ண கெடுக்கக்கூடாது. ரெண்டு பேருமே இந்த வீட்டை கெடுத்தீங்களா ஆண்டவர் வெளியே அனுப்பிச்சிடுவார். ஒண்ணு அப்பா எடுத்து என்ன பண்ண வெளியே அனுப்பிச்சிடுவார். அதனால இன்னைக்கு கர்த்தர் சீர் பண்ணி இந்த வீட்டுல மீண்டுமா ஒரு ஜெபத்தை ஆண்டவர் நடத்துறாரு. அதுவும் உங்க அம்மாவுடைய நினைவு நாள்ல ஒரு வருஷம் ஆண்டவர் இந்த வீடு பாழாந்த வீட்டை ஆண்டவர் சீர் பண்ணி இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கிறாரு, துதிக்க வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் ஆராதிக்க வச்சிருக்கிறாரு.
Amen. Praise the Lord.
இந்த வீட்டை இப்படியே தான் பரிசுத்தமா என்ன பண்ணணும்னா நம்ம வச்சுக்கணும். அப்பதான் நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்ம கூட இருந்து நீ கேட்கறத ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, உனக்கு செய்வார். உனக்கு ஆசை இருக்குதுல, நீ போய் வாழணும், நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசை இருக்குதுல, அப்ப நீ யாரை தான் புடிச்சுக்கணும், ஏசப்பா தான் புடிச்சுக்கணும். இந்த வீட்டுக்குள்ள நீயும் உங்க அப்பாவும் சேர்ந்து என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆமென். விழுந்த தாவீதின் கூடாரத்தை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்தீங்களா ஆண்டவரே, இப்படி செஞ்சீங்களா? இன்னைக்கு இந்த கூடாரத்துக்குள்ள கர்த்தர் இருக்கணும்ப்பா, நீங்க வாசம் பண்ணணும்ப்பா, இந்த எல்லையில நீங்க இருக்கணும்ப்பா. இதற்கு விரோதமா அநேகர் எழும்பினாலும் கர்த்தர் நீர் கூட இருக்கும்போது இதை ஒருவரும் அசைக்க முடியாதுப்பா.
Thank you, Jesus. Hallelujah. Amen.
ஆமென். என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இந்த இடத்துல மரியாக்காவை கொண்டு அநேக காரியத்தை நீர் செய்தீர். அந்த மகளுடைய ஜெபத்தை கொண்டு இந்த இடத்துல ஆண்டவரே பெரிய காரியத்தை செஞ்சீங்க ஆண்டவரே.
Rabala Shadira Kabala Turi
ஆமென். என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நாங்க ஜெபிக்கிறோம். இந்த குடும்பத்துக்கு விரோதமா, இந்த வீட்டுக்கு விரோதமா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா நேரிடுகிற எல்லா நஷ்டத்தையும் இயேசுவின் நாமத்தினால நாங்க கட்டி ஜெபிக்கிறோம் ஐயா.
Shabala Turi Kabala Dura Kabala Shabala Turi. Amen. Hallelujah. Amen.
ஆமென். இனி எழும்புவதில்லை ஆண்டவரே, இனி எழும்புவதில்லை கர்த்தாவே.
Yes.
இந்த வீட்டை நீங்க கட்டுங்க ஆண்டவரே, இந்த வீட்டை நீங்க கட்டுங்க ஆண்டவரே, இந்த குடும்பத்தை நீங்க கட்டுங்க ஆண்டவரே.
Hallelujah. Amen. Yes.
ஆமென். முடியாது என்று சொல்லி ஆண்டவரை நினைக்கிற இந்த வாழ்க்கையை மீண்டுமாய் கர்த்தர் சீர்படுத்த வல்லவர் ஆண்டவரே.
Hallelujah.
ஆமென். நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம்.
Yes.
இந்த வீடு எப்போதும் பிரகாசிக்கிற ஒரு வீடா இருக்கணும் ஐயா.
Rabala Turi Kabala Dura Kabala Turi Kala Kala Dari Kala Kala Shabala Dari Kala Kala Dari Kala Kala Dari Kala
இருள் நிறைந்த வீடா இருக்க கூடாதுப்பா. இதுல வெளிச்சம் உண்டாகணும் ஐயா, இதுல பிரகாசம் உண்டாகணும் ஆண்டவரே. ஆமென். எல்லா அசுத்தங்களையும் கர்த்தர் ஆண்டவரே அப்புறப்படுத்துங்க ஆண்டவரே.
Shabala Turi Kala Kala Dari Kala Kala Dari.
எல்லா கிரியைகளையும் அப்புறப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லா விதமான ஆண்டவரே சோத்திர கட்டுகளையும் கர்த்தர் அப்புறப்படுத்துவீராக.
Hallelujah.
இதற்கு விரோதமா எழும்பி ஆண்டவரே பாவம் செய்ய வைக்கிற கிரியைகளை அழிவதாக.
Praise the Lord.
இந்த பிள்ளைகளை தவறாய் கொண்டு போகிற கிரியைகள் அழிவதாக.
Amen. அழியட்டும்.
கர்த்தர் இந்த வீட்டில நீர் இருங்க ஆண்டவரே. இந்த வீட்டில நீங்க இருங்கப்பா, இந்த வீட்டில நீங்க இருங்க.
ஆமென். இருங்கப்பா.
அநேகர் பார்த்து இந்த வீட்டை கேவலப்படுத்தி இருக்கலாம்.
பிரசன்னம் இருக்கிறார்.
அநேகர் இந்த வீட்டுக்கு விரோதமா பேசி இருக்கலாம், இந்த பிள்ளைகளுக்கு விரோதமா பேசி இருக்கலாம் ஆண்டவரே.
Yes. Yes.
அநேகர் எழும்பி இருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தர் ஆண்டவரை சோத்தரிக்கிறோம்.
Hallelujah.
சொன்ன வார்த்தை நிறைவேற்றுவீர் ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே இந்த வீட்டை நீங்க தான் ஆண்டவரை தாங்கி பிடிக்கணும் ஐயா. இந்த வீட்டை நீங்க தான் சீர்படுத்தணும் ஐயா. இந்த வீட்டை நீங்க தான் ஆண்டவரே சோத்திரம் சரிப்படுத்தணும் ஆண்டவரே. ஆமென். இந்த வீட்டை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நாங்க எல்லாம் ஜெபிக்கிறோம். இந்த வீட்டை ஆசீர்வதிங்க, இந்த வீட்டை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆரோனை ஆசீர்வதிங்க, சீமோனை ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
Amen.
இருக்க போகிற அந்த பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் இந்த வீட்டை நீர் கட்டும்படியா நான் ஜெபிக்கிறேன்.
ஜெபிக்கிறோம்.
ஆமென் ஆண்டவரே. இந்த வார்த்தை, இந்த சத்தம் ஆரோனுக்குள்ள கேட்கட்டும் ஐயா, அண்ணனுக்குள்ள கேட்கட்டும் ஐயா. இந்த இடத்துல நம்ம ஆமென் ஜெபித்த வீடு, ஜெபித்த வீடு, ஜெபம் நிறைந்த வீடுன்னு சொல்லி பயத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே.
ரிபாலா துரி கலா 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 ஷபலா துரி கலா ரகபாலா துரா கபாலா துரி கலா.
இந்த எல்லைக்குள்ள, இந்த வீட்டுக்குள்ள எந்த அசுத்தத்தையும் கொண்டு வராதபடி கர்த்தர் நீர் சீர்படுத்தி கொடுக்க முடிய நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Yes. Amen.
இது வாழ்கிற வீடாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. ஆமென்.
Hallelujah. Praise the Lord.
இது ஆண்டவரே என்றென்றைக்கும் நீங்க தங்குற ஸ்தலமா இருக்கணும் ஐயா.
Hallelujah. Amen.
ஆமென் ஆண்டவரே. இந்த அரண்மனைக்குள்ள நீங்க வாசம் பண்ணணும் ஐயா.
Rikabala dura kabala duri kala.
இந்த அரண்மனைக்குள்ள சுகம் உண்டாகட்டும். இந்த ஆண்டவரே சோத்திர வீட்டுக்குள்ள ஆண்டவர் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், ரட்சிப்பு உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும்ப்பா ஆண்டவரே. சோத்தரிக்கிறோம். அது மாத்திரம் இல்ல ஆண்டவரே, அண்ணனுக்கா ஜெபிக்கிறோம். அவர் பலவீனத்தை ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிறார்.
ஆமாப்பா, சுகம் கொடுங்கப்பா.
அதனால அவருடைய மனசுல போராட்டையா, தன்னுடைய மனைவிக்காக சோதனை இந்த ஜெபத்துல இல்லையேன்னு சொல்லி ஆண்டவரே கலக்கத்தோட இருக்கிற அவருக்கு ஆறுதலை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா.
ஹalleluya, praise the Lord.
ஆண்டவரே அவரை நீங்க ஆற்றி தேற்றும்படியா செபிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய ஆயுசு நாட்களுக்காக செபிக்கிற ஆண்டவரே கர்த்தர் நீர் ஆண்டவரை பூரண ஆயுசு நாட்களை கட்டளையிடுங்க.
ஆமென்.
அவருடைய பலவீனத்தெல்லாம் மாற்றுங்க ஏசப்பா. நீங்க அவருக்கு ஜீவனை கொடுங்க, நீங்க அவருக்கு பலன் கொடுங்கப்பா. நாளைக்கு நடக்க போகிற அந்த ஆபரேஷன்ல.